ஹாய், வணக்கம் விவோஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எல்லாரும் ஹெமில்டனில் இருக்கும் ரோட்டோடோனாவில் உள்ள பிளே கிரவுண்டுக்கும் நூலகத்துக்கும் போக போகிறோம். நம்ம இந்த இடத்துக்கு வந்ததும் நம்மளை வரவேற்கிறது பிளே கிரவுண்ட் தான். பிளே கிரவுண்டை பார்த்ததும் சிறுவர்களும் பெரியவர்களும் சும்மா இருப்பாங்களா? எல்லாரும் விளையாட போகிறாங்க. இந்த பிளே கிரவுண்டை பார்க்கும்போது சுத்தமாக அழகாக இருக்குது. இங்கே உள்ள விளையாட்டு சாதனங்களை பார்க்கும்போது எல்லாம் புதுமையாக இருக்குது. நீங்கள் எல்லோரும் எங்கள் கூட வாங்க, பிளே கிரவுண்டில் விளையாடுவோம். அதுக்கப்புறம் லைப்ரரிக்கு போகலாம். புத்தகத்தை இரவல் வாங்கலாம், படிக்கலாம், அறிவையும் வளர்க்கலாம். ஒரு சைடு கீழே வருது, ஒரு சைடு மேலே. ஆ, ஒரு சைடு மேலே, ஒரு சைடு கீழே வருது.
சொந்தமாகவே சுற்றுது தெரியுமா? தலை சுத்து வந்துடும்.
ஆமாம், இப்போ கால் வச்சு சுற்றுறான் ரேஸா.
யார் ஏன்னா ஓகே, கண்ணை ஊற்றிக்கணும்.
போதும் போதும், நன்னாக்கு தலை சுத்துது. சிலங்களை நிப்பாட்டிருங்க.
ஓ
மெதுவா மெதுவா இறங்குங்க. இது என்ன பானை மாதிரி வச்சிருக்காங்க? இந்த பானைக்குள்ள உட்கார்றதா? ஏய், இது உள்ள உட்காருங்க. ஓ, இப்படிதான் ஆடணுமா?
பிடிச்சிக்கிறதுக்கு இது இருக்குது ரெண்டு கையில்.
ஓ, பிடிச்சிக்கிறதுக்கு. ஓகே, ரெண்டு சைடும் பிடிச்சிக்கலாம். அண்ணன் கை, அண்ணன் கை. ஏய், சும்மா இருங்க. பாருங்க ரெண்டும் விளையாடுறத.
இது சார் விழுந்துடக்கூடாது
அந்த பிள்ளைங்க ஊஞ்சல் விளையாடுறத பாருங்க, எப்படி எவ்வளோ வேகமாக தள்ளி விடுறாங்கன்ட்டு. வா, நல்லா மேலே வரைக்கும் போறீங்க. இந்த மாதிரி தான் செய்யணுமா? இந்த நாட்டு மக்கள் தூய்மையை தீவிரமாக கடைபிடிக்கிறதுனால இந்த மாதிரி பொது இடங்கள் ரொம்ப சுத்தமாக இருக்குது. இந்த வட்ட மேடை தன்தரையாக இருக்குது. சுற்றி விட்டா சுற்றுது. சுற்றும் போது நம்ம நிற்கவும் செய்யலாம், இல்லாட்டி ஒரு பெஞ்சு போட்டிருக்காங்க, அதில் உட்காந்துக்கவும் செய்யலாம். என் கணவரும் சிறுவனாக மாறிட்டார். ரொம்ப ஓரம் போகிறீங்க, காலு போதும்,
கவனம் இல்லாட்டி காலை.
தலை. பிளே கிரவுண்டில் மகிழ்ச்சியாக விளையாண்டுட்டு இப்போ அறிவுக்கு விருந்து கொடுக்க லைப்ரரிக்கு போகிறோம். இரவல் வாங்கின புத்தகத்தை நம்ம திருப்பி கொடுக்கும்போது இந்த அறையில் எடுத்து வைக்கணும். அதில் உள்ள சென்சர், அதாவது உணர்கருவி, அந்த புத்தகங்களை அடையாளம் கண்டு கணினி திரையில் காட்டும். முந்தி இந்த வேலைகளை ஆட்கள் செய்வார்கள், இப்போது கணினி செய்கிறது. இந்த லைப்ரரியில் புத்தகம் குறைவாக இருந்தாலும் பல நாட்டு மொழிகளில் உள்ள புத்தகங்கள் இங்கே இருக்குது. அதில் நம்ம தாய்மொழியோட தமிழ் புத்தகமும் இருக்குது. இதோடு இந்தியாவின் பல மாகாணத்தின் மொழிகளின் புத்தகங்களும் இங்கே இருக்குது. காதலின் மொழி புக்கு பேர் இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன்.
ஹிந்தி தான் நினைக்கிறேன் இது, எனக்கு தெரியல. முதல்ல பெரியவங்களோட பிரிவை பார்த்துட்டோம். இப்போ நம்ம சிறுவர்களுக்குள்ள பிரிவுக்கு போயிட்டுருக்குறோம். இங்கே இருக்கிற புத்தகத்தை எடுத்து இந்த இடத்துல உட்காந்து படிக்கவும் செய்யலாம். இல்லை ரொம்ப சோர்வாக தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் படுத்து கூட எந்திரிச்சு போகலாம். என்ன புக்குங்க அது?
தமிழ் புத்தகம்.
ஆஹா.
பேசும் குகை.
ஓ
நாசர் குரலில் கரடி சொல்லும் கதை.
ஓ, சிடிலாம் வச்சுருக்காங்க.
ம்.
மாமாவும் மருமகனும் பிள்ளைங்களுக்கு கதை புக்கு தேடிட்டுருக்காங்க. வாசகர்கள் அவங்க வசதிப்படி உட்காந்தோ படுத்தோ இருந்து படிக்கலாம். என் பேரமாரு அவங்களுக்கு தேவையான புக்குகளை பார்த்துட்ருக்காங்க. நூலகத்துக்கு வர்றவங்க எல்லாருமே காலணியோடு தான் உள்ளே வராங்க. அப்படி வந்தாலும் தரையில் விரிக்கப்பட்டிருக்க கார்பெட் சரி, மெத்தையில் அவங்க காலணியோடு தான் நடக்கிறாங்க, உட்கார்றாங்க. நல்லா சுத்தமாக இருக்குது. ரப்பரை இலை மாதிரி வெட்டி பிளாஸ்டிக் குழாயில் செருகி வச்சு அழகுபடுத்தியிருக்காங்க. நாங்கள் எல்லோரும் ப்ளே கிரவுண்டில் விளையாண்டுட்டு லைப்ரரியில் வந்து புக்கெல்லாம் எடுத்துகிட்டு ஓய்வாக உட்காந்து பிள்ளைங்க ப்ளே கிரவுண்டில் வெளியே விளையாடுறத பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். Namma Style வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் காமெண்டில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த நூலகத்தில் சிற்றுண்டியும் பானமும் விற்கிறாங்க. இரவல் எடுத்த புத்தகத்தை கணினி மூலியமாக பதிவு செஞ்சுட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். இரவல் எடுத்த புத்தகத்தை எந்த சேதமும் இல்லாமல் திருப்பி ஒப்படைக்கணும். இந்த புத்தகத்தை இரவல் எடுக்கிறதுக்கு எந்த கட்டணமும் இல்லை.
Check eight items. Eight items இருக்கா books?
One, two, three, four, five, six, seven, eight.
Seven, eight பா. Okay. Put everything inside. I'll just go check it out at the counter.
Maria, don't do it. Don't eat stuff.
அவ்வளோதானா? ஆ, ஆள்லாம் ஒன்றும் தேவையில்ல, அப்படியே பார்த்து அப்படியே எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைங்க செல்லம்.
சச்சா எல்லாத்தையும் காய்கறி வாங்கின மாதிரி வாங்கிட்டு போகிறீங்களா? நம்ம எல்லாரும் இவ்வளோ நேரமாக ப்ளே கிரவுண்டில் விளையாண்டுட்டோம். புத்தகத்தை இரவல் எடுத்துட்டோம். அமைதியாக உட்காந்து இயற்கையை ரசிச்சிட்டோம். இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்ததற்கு நன்றி.